இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொறுப்பேற்ற காலத்திலிருந்து ஆக்கப்பூர்வமான எந்த நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என்பதுதான் எல்லோரும் அறிந்த ஒன்று இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக கழகத்தில் உள்ள மகளிரணி சார்பாகவும் இளைஞர் இளம் பெண்கள் என்ற அணியின் சார்பாகவும் இது பெண்களுக்கான இன்றைக்கு பெண்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாத பாலியல் வன்புறை வன்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலும் பாதுகாப்பில்லாத கொலை கொள்ளைகள் நடக்க நடைபெறக்கூடிய சூழலும் இன்று தமிழகத்திலே நிலவி வருகின்றது இது இன்றைக்கு இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகம் இதற்கான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுக்கப்படவில்லை எடுக்கவில்லை பெண்களுக்கு எந்த வகையிலும் மரியாதையும் பாதுகாப்பும் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத பல்வேறு சூழல்கள் தான் இன்றைக்கு நடைபெற்று வருகின்றது பல்வேறு அறிக்கைகள் மூலமாகவும் கண்டன குரல் மூலமாகவும் தெரிவிக்கப்பட்ட போதும் நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக வரும் இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி அன்று வள்ளுவர் கோட்டத்தில் காலை சுமார் ஒன்பது மணி அளவிலே இது அனைத்திந்திய அண்ணா திராவிட மு முன்னேற்றக் கழக அந்த கட்சிக்கான ஆர்ப்பாட்டம் அல்ல பெண்களுக்கான பெண்கள் பாதுகாப்பிற்கான பெண்களுக்கு உரிய மரியாதை கிடைக்க கிடைக்க வேண்டிய வகையிலே ஒரு கண்டனம் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் மாபெரும் அளவிலே மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் கழக மகளிரணி செயலாளர் அன்பு சகோதரி அக்கா வளர்மதி அக்கா அவர்கள் தலைமையிலும் என்னுடைய முன்னிலையிலும் அனைத்து மகளிர் நிர்வாகிகள் எல்லோருடைய முன்னிலையிலும் நடைபெற்று நடைபெற இருக்கின்றது இது பெண்களுக்கான ஒரு அற போராட்டம் பெண்களுக்கான நலனுக்கான போராட்டம் பெண்களை திரண்டு வாரீர் வாரீர் என்று அழைப்பு விடுத்து உங்களுக்கு அதிமுக உங்கள் பாதுகாப்பிற்கு எப்பொழுதும் இருக்கும் என்ற ஒரு அரைக்கோவலை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம் வாரீர் வாரீர் என்று இருகரம் கூப்பி அழைக்கின்றோம் அனைத்து மகளிர் சகோதரிகளும் நமக்கான இந்த போராட்டத்திற்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம் நன்றி வணக்கம்